நகைகள் அணிவது ஆண் பெண் இருவருக்கும் பிடித்தமானது. கழுத்து சங்கிலி, வளையல், கடுக்கன் என பலவற்றை அணிவது போல யானை முடி மோதிரமும் பிரபலமானது. இந்த பதிவு யானை முடி மோதிரத்தின் சிறப்புகளை விளக்குகிறது. யார் அணியலாம்? யானை முடி மோதிரத்தை அனைவரும் அணியலாம். பயந்த சுபாவம் உள்ளவர்கள், இரவு பணியாளர்கள், குழந்தைகள், பயணிகள் இதை அணியலாம். கையில் அணிய விரும்பாதவர்கள் பர்ஸ், கைப்பை அல்லது காரில் வைக்கலாம். குழந்தைகளுக்கு தாயத்தாகவும் பெரியவர்கள் மோதிரமாகவும் அணியலாம். வியாழக்கிழமை பிறந்தவர்கள் மற்றும் 3, 12, 21, 30 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இது மிகவும் சிறப்பு. பயன்கள்: இது மனோதைரியம், பாதுகாப்பு, விபத்து தடுப்பு, எதிரிகளின் சூழ்ச்சி மற்றும் பில்லி சூனியம் போன்றவற்றிலிருந்து காக்கும். இது பலம் மற்றும் கவசமாக விளங்கும். எப்படி அணிவது? ஆள்காட்டி அல்லது மோதிர விரலில் தங்கம், வெள்ளி அல்லது ஐம்பொன்னில் செய்யப்பட்ட மோதிரமாக அணியவும். தங்கத்தில் அணிவது சிறப்பு, ஏனெனில் யானை குரு பகவானின் வாகனமாகவும் தங்கம் குருவுக்கு உகந்ததாகவும் உள்ளது. முதல் முறை அணியும் போது வளர்பிறை வியாழக்கிழமை குரு ஹோரையில் அணிவது நல்லது. ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் அணியவும். மாதம் ஒரு முறை சாம்பிராணி புகையில் காண்பித்து எதிர்மறை ஆற்றலை நீக்கவும்.